40க்கு 40 வெற்றிக்கான காரணம் நாடே போற்றும் 40க்கு 40 என்ற வெற்றி மாலையை தமிழ்நாட்டுக்கு சூட்டியிருக்கிறார் திராவிட முதலமைச்சர் mk stalin. கழகத்தின் தலைவராக பொறுப்பேற்றதிலிருந்து தோல்வியே கண்டிராத அரசியல் ஆசான் கலைஞரின் மகனுக்கு இது சாதாரண வெற்றியாக தெரிந்தாலும் பாசிசத்தின் பிடியில் சிக்கியிருந்த இந்தியாவின் எதிர்காலத்தை காக்கும் நம்பிக்கை கீற்றாக திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியை வலுவான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைத்ததை காணும் போது அசாதாரண வெற்றியாகவே கருத முடியும். இந்த வெற்றிக்கு பின்னணியில் இருந்ததெல்லாம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் பக்குவமும் தீவிரமான கடுமையான உழைப்பும் மட்டுமே. நாட்டிலேயே வேறு எந்த மாநிலமும் பெறாத அமோக வெற்றியை இந்தியா கூட்டணிக்கு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் பெற்று தந்திருக்கிறார். 40 நமதே என முழங்கியவர் தான் சார்ந்த மாநிலத்தோடு நின்றிராமல் பாசிச சக்திகளிடமிருந்து குடிமக்களை காக்க நாடும் நமதே எனவும் அறைகூவலிட்டார். அந்த கூக்குரல்தான் அசுர பலத்துடன் இருந்த பாஜகவின் மமதையை சிதைத்து இனி இந்திய நாடாளுமன்றம் வலுவான எதிர்க்கட்சிகளின் சரமாரியான கேள்விகளால் அதிர்வதற்கான அச்சாணியாக இருக்கப் போகிறது. ஏனெனில் இந்தியாவின் முகம் நான் தான் என பல மாய பிம்பங்களை கட்டமைத்து வைத்த மோடியின் மாய்மாலத்தை சமூக நீதி, கூட்டாட்சி தத்துவம், மக்களாட்சி, ஜனநாயகம், அரசியலமைப்பு சட்டம் என பல பட்டியல்கள் மூலம் தவிடுபொடியாக்கியிருக்கிறார் திராவிட முதலமைச்சர் mk stalin. தமிழ்நாட்டிற்கு நேரடியாக வந்து பிரதமர் மோடியே 7 முறை பிரச்சாரம் செய்தும் போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் டெபாசிட் இழக்கச் செய்த இதே தமிழர்கள்தான் 40 தொகுதிகளிலும் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியை வெல்ல வைத்து அழகு பார்த்திருக்கிறார்கள். அதற்கு மிக முக்கிய காரணமாக அமைந்தது திராவிட மாடல் அரசின் காலை சிற்றுண்டி, விடியல் பயணம், நான் முதல்வன், உரிமை தொகை, புதுமை பெண் என நாடு கண்டிராத பற்பல மக்கள் நல திட்டங்கள் என்றால் மிகையாகாது. இதுபோக தேசிய கட்சி, இந்தியாவின் பல மாநிலங்களை ஆளும் கட்சி என்றெல்லாம் பிரகடனப்படுத்திக் கொண்ட பாஜகவால் தமிழ்நாட்டில் ஒழுங்கான, முழுமையான, முறையான கூட்டணியை கூட அமைக்க வழியில்லாமல் தவித்துக் கொண்டிருந்தது. ஆனால் இந்தியா கூட்டணியே இருக்காது என அண்ணாமலை போன்ற பல அரசியல் கத்துக்குட்டிகளெல்லாம் எள்ளி நகையாடிய போது கூட்டணி அமைப்பதிலும் தொகுதிகளை பிரித்துக் கொடுப்பதிலும் ஜனநாயகத்தை ஒருங்கே பின்பற்றி கிளீன் ஸ்வீப் அடிக்கிறார் முதலமைச்சர் mk stalin.